நமது மாமன்ற உறுப்பினர் அவர்களை கொடியேற்றி கேட்டுக்கொள்கிறேன்.
வீடியோ ஆகிட்டு இருக்கு.
Flag salute. Order. கொடிப்பாடல்.
சுதந்திர தின கொண்டாட்டத்தினை உடையாம்பாளையம் மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் சீரும் சிறப்புமாக கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த வேளையில் நமது பள்ளிக்கு வருகை புரிந்து கோயம்புத்தூர் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் திருமதி கீதா சேரலாதன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்குமாறு இப்பள்ளியின் ஆசிரியர் கீதா ராணி அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். அவர்களையும் பாரதியார் கல்வி அறக்கட்டளையினுடைய அனைத்து பொறுப்பாளர்கள் உறுப்பினர்களையும் மருத்துவர் ஐயா சுப்பிரமணியம் அவர்களையும் இப்பள்ளிக்கு வருகை வந்திருக்கக்கூடிய பெற்றோர்களையும் அருகாமையில் இருக்கக்கூடிய பள்ளியினுடைய மாணவ செல்வங்களையும் நமது பள்ளி ஆசிரிய ஆசிரிய பெருமக்களையும் நமது பள்ளியினுடைய மாணவ மாணவியரையும் இந்த நாளில் இங்கு வரவேற்பதில் பெருமகிழ்வு அடைகிறேன். இந்த நிகழ்வு ஆண்டுதோறும் இந்த பாரதியார் கல்வி அறக்கட்டளை பள்ளிகளில் கல்வியில் சிறந்த தேர்ச்சி பெற்று வழங்கக்கூடிய அனைத்து மாணவ மாணவிகளும் ஊக்குவிக்கும் வகையில் பரிசுகளை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய நிகழ்வாக இன்று அவர்கள் நமது பள்ளியில் நடத்துகிறார்கள். அதற்காக பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், 1947க்கு பிறகு பிறந்தவர்கள் மட்டுமே நான் இங்கு இருப்பதாக கருதுகிறேன். ஆகவே சுதந்திரத்திற்கு முன் இந்தியா எவ்வாறு இருந்தது என்பது நமது ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இந்த பெற்ற சுதந்திரத்தை பேணி காப்பது என்பது வருங்கால உங்களிடம்தான் உள்ளது. ஆகவே கல்வி அறிவு என்பது எவ்வளவு முக்கியம் என்பதை ஒவ்வொருவரும் உணர்ந்தவரால்தான் கல்வியால் மட்டுமே நாட்டினுடைய முன்னேற்றம் அமையும் என்பதனால் இந்த மாதிரி ஊக்குவிப்பு நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. ஆகவே இதனையும் பயன்படுத்தி கொண்டு உங்கள் வாழ்க்கையில் முன்னேறுமாறு எனது அன்பார்ந்த நல்வாழ்த்துக்களை இந்த நாளில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
79ஆம் ஆண்டு சுதந்திர தினம் அன்று இங்கு வருகை தந்துள்ள பெரியோர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் தலைமை ஆசிரியர்களுக்கும் குழந்தை செல்வங்களுக்கும் பெற்றோர்களுக்கும் உங்களுக்கும் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இந்த நம்மளுடைய சுதந்திரம் என்பது சாதாரண தரல. இது எவ்வளவோ பேர் தியாகிகள் உயிர் கொடுத்து எங்களுக்கு வாங்கி கொடுத்த சுதந்திரம். இதை வந்து நம்ம வந்து நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதாவது நல்ல ஒரு சமூகம் அமையணும்னா குழந்தை செல்வம் நீங்க வந்து நல்லா படிக்கணும், நல்ல மார்க் எடுக்கணும், பல துறைகளிலும் சாதிக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏனைய பிறருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை உரித்தாக்கி நமது மாணவியரின் நிகழ்ச்சியினை தொடங்குவோம். சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை நான் அடைந்தே தீர வேண்டும் என்றார் பாலகங்காதர திலகர் அவர்கள். இதை வழிமொழியும் விதமாக நமது விடுதலை போராட்ட வீரர்களை பற்றி சுஷ்மா சரூபியை வீர உரையாற்ற வருகிறார்.
அவையோர் அனைவருக்கும் எனது முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அகிம்சை ஆயுதத்தை கையில் எடுத்த காந்தியும், ஆங்கிலேயரை அஞ்சி நடுக்க வைத்த நேதாஜியும், சுருக்கு கயிற்றுக்கு முத்தமிட்ட பகத்சிங்கும் வஉசியும், கவி பாடலை பாடி விடுதலை உணர்வை தந்த பாரதியும், நம் நாட்டிற்காக உயிர் தந்த பல விடுதலை போராட்ட வீரர்கள் பெற்றுத்தந்த சுதந்திரம். நான் இன்று விடுதலை போராட்ட வீரர்கள் என்ற தலைப்பில் என் உரையை நிகழ்த்த வந்துள்ளேன். வணிக நோக்கத்துடன் இந்தியாவிற்கு வந்த ஆங்கிலேயர்கள் இந்தியா நாட்டை தன்வசம் கொண்டு வந்தனர். ஆயுத பலம் கொண்ட ஆங்கிலேயர்களுக்கு இந்திய அரசுகள் பலவும் அடிபணிந்தன, கப்பலும் கட்டி வந்தன. சொந்த நாட்டிலேயே அந்நியர்களுக்கு வரி செலுத்தும் அவலம் இந்தியர்களுக்கு ஏற்பட்டதை தொடர்ந்து பலர் விடுதலை போராட்டத்தில் குதித்தனர். விடுதலை போராட்டத்தில் முதன் முதலில் குரல் கொடுத்த வீரபாண்டிய கட்டபொம்மன் வானம் பெய்கிறது, பூமி விளைகிறது, உனக்கு ஏன் கொடுக்க வேண்டும் வரி என வீர முழக்கமிட்டார். இந்திய விடுதலைக்காக பல எண்ணற்ற முகம் தெரியாத மக்கள் தொடங்கி முன்னணி தலைவர்கள் வரை உயிர் நீத்துள்ளார். 16 வயதில் குதிராம் போஸ் துவங்கி வாழ்ந்த இரண்டு காந்திகளே இன்று நினைவு கூறப்பட வேண்டியவர்கள். சுதந்திரத்திற்காக போராடும் லட்சியவாதிகள்.
வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நிறைந்த பெற்றோர்களுக்கும், பண்பு மிக்க தலைமை ஆசிரியருக்கும், அறிவை வளர்க்கும் ஆசிரியர்களுக்கும், நண்பை நாடும் நண்பர்களுக்கும், இப்பள்ளியில் என்னுடன் பயிலும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணல் காந்தி அகிம்சை ஆயுதம் ஏந்தி, வ.உ. சிதம்பரனார் சிறையில் செக்கிழுத்து, மீசை கவி பாரதி தன் கவிதைகளால் தேசப்பற்றை வளர்த்து, வேலுநாச்சியார் வெள்ளையனுக்கு எதிராக வெகுண்டெழ, மருது பாண்டியர்கள் தன்மான சிங்கங்களாக சீறியழ என பல எண்ணற்ற தியாகிகளின் உதிரத்தாலும் உதிர் தியாகத்தாலும் கிடைத்ததுதான் சுதந்திரம். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இன்று ஆகஸ்ட் 15, 2025. நாட்டின் 79வது சுதந்திர தினத்தை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்திய திருநாடு 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திரம் அடைந்தது.
The Indian Constitution. I was born on April 14, 1891. Even though I faced many challenges because of my caste, I worked hard and became
Good morning to headmaster, teachers and my dear friends. Today I am dressed as Subramania Bharatiyar, proudly known as Bharatiyar, one of India's greatest poets, freedom fighters and social reformers. I was born in Tamil Nadu in 1882. I loved poetry, threat, bravery and freedom. People called me Mahakavi Bharati, which means Great Bharati. My poems are full of patriotism and courage. I wrote songs to inspire people to fight our Indians' freedom. I also believed in women's rights, equality and education for all. Let me say a line from one of my famous poem. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. Let me say a use Bharatiyar's message. Let us remember Bharatiyar's message.
I have This means I have no fear. I now no fear at all. I wanted to Indian to be brave, bold and proud of our culture. Let me brave and kind and proud of Indian. Thank you. Jai Hind. Vande Mataram.
வணங்கி அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இப்பொழுது வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களை பற்றி பேசப் போகிறேன். வீரமங்கை வேலுநாச்சியார் ஆங்கிலேயருக்கு எதிராக போராடிய முதல் பெண் பேரரசி ஆவார். வேலுநாச்சியார் 1730ஆம் ஆண்டு ராமநாதபுரத்தில் பிறந்தார். இவர் தந்தையின் பெயர் செல்லமுத்து சேதுபதி, தாயார் பெயர் சுகந்தி முதல் ஆவார். வேலுநாச்சியாருக்கு சிலம்பம், குதிரையேற்றம், வாள்வீச்சு போன்ற வீர கலைகளில் பயிற்சி பெற்றவர். வேலுநாச்சியாருக்கு தமிழுடன் பிரெஞ்சு, ஆங்கிலம் மற்றும் உருது மொழிகளும் தெரியும். இவர் 1746இல் சிவகங்கையின் மன்னரான முத்துவடுகநாதரை திருமணம் செய்து சிவகங்கையின் ராணியானார். காளையங்கோவிலில் நடந்த போரில் சிவகங்கையின் மன்னரான முத்துவடுகநாதரை கொன்றனர் வெள்ளையர்கள். சிவகங்கையும் கைப்பற்றினர். கொதித்து எழுந்த வேலுநாச்சியார் சிவகங்கையை மீட்டே தீர்வேன் என்று சபதம் எடுத்து சுல்தான் ஐதர் அலி, மருது சகோதரர்கள், குழலி உதவியுடன் ஆங்கிலேயர் படையை வீழ்த்து சிவகங்கையை மீட்க திட்டமிட்டார். காளையங்கோவிலில் வேலுநாச்சியார் படைக்கும் ஆங்கிலேயர் படைக்கும் கடுமையான போர் நடந்தது. இறுதியில் ஆங்கிலேயர் படையே தோற்று ஓடியது. வேலுநாச்சியாரின் வீரமும் மருது சகோதரர்களின் ஆற்றலும் சுல்தான் ஐதர் அலியின் உதவியும் குழலியின் தியாகமும் சிவகங்கையை மீட்க உதவியது. வேலுநாச்சியார் பெண்ணினத்தின் பெருமை மற்றும் தமிழ்நாட்டின் அடையாளம். வீரம் நிறைந்த எங்கள் மண்ணில் ஆங்கிலேயர் படையை வீழ்த்திய பெண்ணே, காற்றும் உன் புகழை பாடும், வரலாறும் உன் வீரம் கூறும் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
To everyone here. My heartfelt welcome to our dedicated principal and soft and kind-hearted teachers and my beloved students. And the chief guest, a warm welcome from my wholesome of the heart. So let me start a speech about our Independence Day. Today, we all are gathered here to celebrate our Independence Day. This day is very important to our country, as we all know. Not only celebrating this day is called an Independence Day. We all have to remember the freedom fighters like Mahatma Gandhi, Subhash Chandra Bose, Bhagat Singh and many other freedom fighters who have fought bravely to our country to get our freedom. So we all have to give a pleasurable respect to our flag, to our nation and to our people. So let me tell you a short story which will indeedly tell you the deep meaning of independence. In a greenish forest, there was all animals living peacefully, helpful tendency without even disturbing or any other kind of irritating to any other animals. One day, there came a hunter to grab all the birds and to keep with him. But unfortunately, no birds were caught to him in his net. But suddenly, one day, all the birds were caught into his hunter's net. And all the birds were crying. So, one bird decided, and every birds were trying to escape from the net, and one by one was trying to fly. But one bird said, if you are flying one by one, no one can escape from this net. So let us two be together and fly at the same time so we can lift the net up and we can escape from the hunter's net. So every bird listened to that one bird, and every bird fly at the same time, and they lifted the net, and then they got escape from the hunter's hand. And final, this is the moral story which will tell you unity is strength. Our country need unity. Like these birds, if we are united with our nation, no one can trap us. So we ought to lift up a nation with respect, with higher, wiser and greater in high level. So let me tell you three things we all should together to develop a country with a higher, brighter and wealthier way. Number one is honesty. Number two is responsibility. And number three is unity. So I hope you all have understand about the independence deep meaning. Thank you. Jai Hind.
அமைதியா இரு.
எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. இது வந்து 2000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம திருவள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு. நமக்கு யாராவது நல்லது செஞ்சாங்கன்னா அவங்கள நம்ம வாழ்க்கையில மறக்கவே கூடாது. எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. நமக்கு யாராவது நல்லது செஞ்சவங்கள நம்ம மறந்துட்டோம்னா நம்மளுக்கு வேற கதியே கிடையாது, நம்மளுக்கு மன்னிப்பே கிடையாது அப்படின்னு 2000 வருஷத்துக்கு முன்னாடி திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. நம்ம வந்து இப்போ வந்து சுதந்திரமா மிகவும் அது இந்த மாதிரி 1000 ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, நீங்க நினைச்ச வெறும் திருப்பூர்.